அப்படி இந்த அன்பை நாம் இச்சாசக்தி என்று சொல்லக்கூடிய எண்ணம், வாக்கு, செயல், அதிலே முதலாவதாக இருப்பது எண்ணம். என்னது? நாம் ஆழ் மனதிலே முருகனை துதித்துக் கொண்டிருக்கிறோமா? எது செய்தாலும் முருகா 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 என்று சொல்லிக்கொண்டே செய்கிறோமா? அதை சிந்தித்து பார்க்கணும் இல்லையா? அப்ப முருகன் ஒரு பக்கத்துல யாரை வச்சிருக்கா? இச்சாசக்தியை வைத்திருக்கிறார். இன்னொரு பக்கம் என்ன? கிரியாசக்தி. மனசுல முருகா முருகான்னு சொல்லிட்டு நம்ம எந்த வேலையும் பார்க்காம இங்க இருந்துட முடியுமா நம்மால? நாம் கிரகஸ்த வாழ்க்கையிலே வாழ்ந்து கொண்டிருக்கலாம், பிரம்மச்சாரியாக இருக்கலாம், வானப்பிரஸ்தத்திலே இருக்கலாம், அல்லது சன்னியாசியாகவும் இருக்கலாம். இந்த எந்த நிலையில் இருந்தாலும், நம் வாழ்விலே இந்த எந்த நிலையில் இருந்தாலும் நிச்சயமாக என்ன சொல்லிக்கொண்டே இருக்கணும்? நம் வினைகளை எல்லாம் கழிக்க வேண்டும் என்றால் நம் கடமைகளை எல்லாம் நல்லபடியாக செய்து கொண்டு அதே சமயம் நிச்சயமாக நாமத்தை மனதளவிலே ஒழித்து கொண்டிருந்தும் அதே மூலியமா என்ன பண்ணணும்? நம்ம கடமையையும் செய்ய வேண்டும். கிரியாசக்தி கைங்கரியங்கள் செய்து கொண்டே இருக்க வேண்டும்.